அடியே சிந்து, சீமா, எந்திரிச்சீங்களா இல்லையா? மணி 7 ஆச்சு. இந்த 10 நாள் லீவ்ல எழுப்பவே இல்ல. கரெக்டா டான 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு போய் டிவியை போட்டு உட்காந்துட்டாளுக. இன்னைக்கு ஸ்கூலுங்கவும் உட்காந்து தூங்குறாளுக. 7 மணி ஆகி இன்னும் எந்திரிக்க மாட்டேங்கிறாளுக. இந்த வாரண்டி. அடியே, இங்க ஒருத்தி கரடியா கத்திக்கிட்டு இருக்கேன், அசையாமலா படுத்திருக்கீங்க. அதுவும் இந்த சீமா பாரு, கண்ணுக்கு பேண்ட் மாட்டிட்டு தூங்குறா. இந்த 10 நாள் லீவ்ல ஒரு நாள் அது எழுப்பிருப்பனாடி? நீங்களா எந்திரிச்சு ஆடுனீங்கல்ல. இன்னைக்கு ஸ்கூலுங்கவும் விழுந்தடிச்சு குப்புறடிச்சு தூங்குறாளுக 7 மணி வரைக்கும். பொறு, சுடுகஞ்சிய காய்ச்சி கொண்டு வந்து மூஞ்சில ஊத்தி விடுறேன். ஏட்டி சிந்து மாடே, எந்திரிடி. ஐயோ பேய் இல்ல எங்க அம்மா, ரெண்டு ஒண்ணுதான். டேய், யாரை பார்த்து பேயின்னு சொல்லுத? இந்த வாரம் பொறு. Mummy mummy, don't angry mummy. ஒரு பதட்டத்துல உண்மையை சொல்லிவிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. பொறு, அந்த பெரிய மாடை எழுப்பிட்டு வந்து உன்னை வச்சுக்கிறேன். அத்தி, அம்மா வெப்பன் எடுத்துட்டாளே, நம்ம குளிக்கிறதுக்கு பாத்ரூம் நோக்கி ஓடிட வேண்டியதான். அடியே சிந்து, தப்பிச்சு ஓடிடு. அடியே சீமா, எந்திரிடி. ஐயோ அம்மா, என் முதுகு போச்சே. ஏடி, ஒருத்தி கரடியா கத்திக்கிட்டு இருக்கே, எந்திரிக்காம எனக்கு நான் தூங்கிட்டு இருக்கேன். ஸ்கூலுக்கு போகணுங்கிற நினைவில்ல. அதுக்கு ஏம்மா இப்படி அடிச்சு எழுப்புத? கூப்பிட்டாலே இப்ப எந்திரிக்க மாட்டேனா? பாத்துக்கங்க மக்களே, இவ கூப்பிட்டானே எந்திரிச்சிருவாளாம். ஏட்டி, என் உயிர் போக கத்தி எந்திரிக்காதனால தாண்டி உன்னை ஸ்கேல வச்சு அடிச்சேன். அந்த சின்ன எருமை கூட கத்துன கத்துக்கு எந்திரிச்சு இப்ப குளிக்க ஓடி போயிருச்சு ஸ்கேல பார்த்த உடனேவும். ஆ? கூப்பிட்டோனே எந்திரிச்சிருவாளாம்ல இவ. என்ன குளிக்க போறியா இல்ல முழிச்சுக்கே நிக்க போறியா? தொட்ட பக்கத்தை எடுத்துட்டு வரணுமா உனக்கு? ஆமா, எப்ப பார்த்தாலும் பொழுதனைக்கு அடிச்சுக்கே இரு. இந்த போறேன். அத்தி, காலமர எந்திரிச்சு இவளுகளை ஸ்கூலுக்கு அனுப்புங்களே, என்னோட பாதி உயிர் போயிருதே. அச்சச்சோ, அடுப்புல காய வச்சிருந்தனே, கருகி போச்சோ என்னமோ தெரியலையே. அத்தடி, நல்ல வேளை ஒன்னும் கருகல. இல்லைன்னா அந்த மனுஷன் வேற வந்து கத்துவாரு. ஏ சிந்து, சீமா, கிளம்பிட்டீங்களாடி? வேமா வாங்கடி, சாப்பாடு வச்சு வச்சுட்டேன், ஆறிற போதே, வேமா வா. கிளம்பியாச்சுமா. சரிடி மக்களே, உட்காந்து வேமா சாப்பிடுங்க, டைம் ஆகுது. அம்மா, இங்க பாரும்மா, இவ மட்டும் மேல உட்காந்து சாப்பிடுதா, கீழே உட்காந்து சாப்பிட சொல்லுமா அவள. ஏட்டி, நான் மேல உட்காந்து சாப்பிட்டா உனக்கு என்னடி? நீ கீழே உட்காந்து சாப்பிட்டா சாப்பிடு, இல்ல மேல உட்காந்து சாப்பிட்டா சாப்பிடு. என்ன எதுக்குடி போட்டு கொடுக்குற? எமோய், இவ பாருமா, சோஃபா பூரா சோறவா சிந்து வைக்க போறா பாரு, அழுக்காக போகுது. எருமை, அவ கரெக்டா தானடி சொல்லுதா, கீழே உட்காந்து தின்னுடி. கேடி டப்ஸ் மண்டை, இப்படி ஒன்றுக்கு ரெண்டா இழுத்து வர வேலையா பாத்துக்கிருக்கீங்களே.
அடி பொறு, ஸ்கூலுக்கு வா, உன்னை வச்சுக்கிறேன். அம்மா, இங்க பாரும்மா, இவ எப்ப பாரு என்ன டப்ஸ் மண்டை டப்ஸ் மண்டனே கூப்பிடுறா. ஆமா, டப்ஸ் மண்டை டப்ஸ் மண்டைன்னு கூப்பிடாம டபரா மண்டை நான் சொல்ல முடியும்? எனக்கு இந்த சோறே வேணாம், நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன். டி, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா சோத்து தட்டை தூக்கி எறிவே. பொறு, இந்த விளக்கு மாதிரி எடுத்துட்டு வரேன். போ, எடுத்துட்டு வா. என்ன ஒரு கொழுப்பு இவளுக்கு! அடியே சிந்து, இவளை பிடிச்சு வைடி, ஓடி போயிடாம. ஒரு கயிறு எடுத்து வந்து கட்டி போட்டு நல்ல கரண்டியாலேயே நொக்கி எடுக்கிறேன். எஸ் மம்மி, நீ சொல்லி நான் செய்யாம இருப்பனா? நான் இப்பவே பிடிச்சு வைக்கிறேன் மம்மி இவளை. வேமா போ, போய் வேமா கயிறையும் கரண்டி எடுத்துட்டு வா. இவளை பிடிச்சு வச்சுக்கிட்டேன் மம்மி, நீ போ, வேமா எடுத்துட்டு வா. டி, என்ன விடுடி, அம்மா வரக்குள்ளே விடுடி. அவ எடுத்துட்டு வந்தா ரொம்ப அடிச்சு போடுவாடி, விடுடி. நீ ஒரு நாள் மாட்டாமல போவ, அன்னைக்கு இருக்குடி உனக்கு வேடிக்கை. ஏடி சிந்து, அவளை இங்கிட்டு கொண்டு வாடி. இந்தாம்மா, பின்னாடி கயிறு ரெண்டையும் பிடிச்சு கட்டு. எடி, இந்த கயிறை பிடி, அவளை கையை பிடிச்சு சுத்து. அம்மா அம்மா வேணாம்மா, விட்டுடுமா, தெரியாம பேசிட்டேன், இனிமேல் இப்படி பேச மாட்டேம்மா, விடுமா என்னைய. ஏடி, வாய்க்குள்ள பிடிச்சு பேசும்போது யோசிச்சுக்க முடியுதெல்லாம். அடியே ஸ்ருதி, இதை பிடிச்சு அவ கையில சுத்தி கட்டடி. Yes mummy, I will do it. எடி ஸ்ருதி, போய் அந்த கண்ணு கரண்டி எடுத்துட்டு வாடி. எஸ் மம்மி, இப்பவே போய் எடுத்துட்டு வரேன். அம்மா அம்மா வேணாம்மா, தெரியாம பண்ணிட்டு சொல்லுதேன்ல, இனிமேல் செய்ய மாட்டேம்மா. ஸ்கூலுக்கு வேற லேட் ஆகுது, விடுமா நீ. ஸ்கூலுக்கு லேட் ஆகுதா? அதெல்லாம் உனக்கு தெரியுதா? 8 மணி வரைக்கும் குப்புற அடிச்சு தூங்கல. பொருட்டி, இன்னைக்கு கண்ணு கரண்டில உன் முதுகு கண்ணு கண்ணா ஆகலைன்னா என் பேரை மாத்திக்கிறேன். இந்தாங்க மம்மி, தங்கள் கடமையை செம்மனே செய்யுங்கள். அம்மா, நீ சொல்லும் போதே எனக்கு பயமா இருக்குமா, அடிக்காதம்மா, எனக்கு வலிக்கும். ஏட்டி, திமுறா பேசும்போது அந்த பையன் எங்க போச்சு? நீ பேசியா அப்படி? இனிமேல் வாய் பேசுவியாடி? நான் பேச மாட்டேம்மா, விட்டுருமா, நீ வலிக்குமா. அவளை பாரும்மா எப்படி சிரிச்சு ஆட்டம் போடுதானே. ஐயோ, நான் போய் சிரிப்பேனா மம்மி? நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன் மம்மி, பாய்.